வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது LIC Housing Finance. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 682ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 601ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் 2.7ன்னு இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் 1.37, அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனுடைய ஃபோர்காஸ்டர்ஸோடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து கொஞ்சம் அப்படியே மார்ஜினலாக, ரொம்ப கொஞ்சம் மார்ஜினலாக தான் அப்சைட் மூமெண்ட் ஆகுது. இப்போ இவன் இதை பீட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் இபிஎஸ் வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 0.5% ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இதெல்லாம் டைனமிக் தான். இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ், குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 7.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 15.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 14.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து பார்த்தோம்னாக்க 3.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 19.35 இருக்கு. இதுவும் நல்ல ஹையாக தான் இருக்கு. இவங்களுக்கு வந்து கிராஸ் என்பிஏ, நெட் என்பிஏ டேட்டா இல்லை. அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 12 ரூபா இன்க்ரீஸ் ஆகி, கிட்டத்தட்ட 12 ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆகி 98 ரூபா 9 90 பைசா அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூஸாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. 3 வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இதே மாதிரியே இவங்க கண்டினியூ பண்ணினாங்கன்னா மேலே நல்லா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த 10 வருஷத்துல 98.9ன்னு இந்த வருஷம் எடுத்தது தான் இருக்கிறதுலே ஹையஸ்டாக இருக்கு. இனிமேல் இதை பிரேக் பண்ணா தான் மேலே ஹைட்டு. இதுக்கு கீழே கரெக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ங்கிறது comparison year, quarterly comparison, year on year கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 26.9% increase ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ, குவார்டர்லி ரெவென்யூ 5.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்போ இந்த இடத்துல Q to Qன்னு வரும்போது ரெவென்யூ ஒரு 300 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் தோராயிரமா சொல்றேன், 300 கோடி ரூபா ரவுண்ட் அப் பண்ணி சொல்றேன். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் அதனால 1 ரூபா 10 பைசா குறைஞ்சு 25 ரூபான்னு இருக்கு. ஆனால் இபிஎஸோட டிடிஎம் இன்னமும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு. போன தடவையை காட்டிலும் 5 ரூபா கூடி 98 ரூபா 90 பைசான்னு இருக்கு. இதுதான் இந்த 14 குவார்டர்ல இதுதான் ஹையஸ்டா இருக்கு. சரி, இப்படி ஹையஸ்டா வச்சிருந்தோம் இவன் வந்து மேலே வந்து பிஇ எல்லாம் கம்மியா இருக்கே அப்படின்னு சொன்னாக்க என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னு சொன்னா டெப்ட் டு ஈக்விட்டி 2.7 இருக்கு. இது பியாண்ட் டாலரன்ஸ் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மேலே நல்லாவே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் ரெண்டு பேருமே 0.31% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 660, fair price 1212, current price 602. Fair price current ப்ரைஸோட ratio நமக்கு வந்து 0.49 இருக்குது. நல்ல அட்வான்டேஜ் தான். பிஇ அண்ட் பிபி ஆல்ரெடி அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இப்போ 99 ரூபா ரவுண்ட் அப் பண்ணும்போது இபிஎஸோட டிடிஎம் 99ன்னு இருக்குது. அதை ஆவரேஜ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் 24.75. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய 23.8 காட்டிலும் கிட்டத்தட்ட 1 ரூபா கூட இருக்கு. அதனால இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னாக்க மேலே வந்து ஆல்ரெடி மார்ச் மாதத்துக்கு ஏதாவது சப்போர்ட் அடிச்சு வச்சிருந்தாங்கன்னா அதுலேருந்து ஒரு ஸ்டெப் அப்போ இல்லாட்டி மிட் பாயிண்ட் வரைக்குமோ அப்சைட் மூவ்மெண்ட்டை நல்லா கொடுத்துருப்பாங்க. Q4க்கும் இதுக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 0.25 தான் வித்தியாசம் இருக்கு. ஆல்மோஸ்ட் சேம்னு வச்சுக்கலாம். அதனால அது ஏறின தூரத்திலேயே அப்படியே அந்த இடத்துக்குள்ளேயே ஒரு சைடு வேஸ்ல சுத்திட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் Q4ஐ பீட் பண்ணி மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க நல்லா ஸ்ட்ராங் புல்லிஷ் கொடுக்கலாம். அது அப்படி இல்லாமல் எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் கீழே 23.8 காட்டிலும் கீழே குறைஞ்சு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இப்போ இவங்க வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் பெரிஷ் ட்ரெண்டில் இருக்கிறாங்க. பெரிஷ் ட்ரெண்டில் நம்ம கால்குலேட் பண்ணும்போது 222லேருந்து 701 வரைக்கும் ஒரு சைக்கிள். 701 கடக்கும்போது 808 ஒரு மிட் பாயிண்ட். அந்த 808 கடந்தாங்கன்னா 851, 956 இது வரைக்கும் நமக்கு பெரிஷ் ட்ரெண்டோடைய அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். இதை கடக்கும்போது மாத்திரம்தான் புல்லிஷ் ரேஞ்சுக்குள்ளே வராங்க. அப்போ வந்து மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லா ஸ்டீப்பாக போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே S1, S2, S3 நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் S3லேருந்து பார்ப்போம். S3 222, S2 404, S1 489, BP 603, R1 715, R2 813லேருந்து 821, R2 R3யோட mid point 956, R3 1104லேருந்து 1111.
இவன் என்ன பண்ணியிருக்கிறான் பார்த்தோம்னாக்க R2 வரைக்கும் இவன் ஹைட்டு போயிட்டு இப்போ அப்படியே வந்து R2 height வந்து ஜூலை மாதம் 24 2024 அவன் ஹைட் போனவன் அப்படியே வந்து பார்த்தோம்னாக்க பிப்ரவரி மாதம் வரைக்கும் இறங்கிட்டு இருக்கிறான். இறங்கிட்டு மார்ச் குவார்ட்டருடைய ரிசல்ட்டு நமக்கு கிடைச்சதுக்கு பிறகு, இல்லாட்டி கிடைக்கிறது கொஞ்சம் முன்னாடி ஆவரேஜ் கூட தான் இருக்குன்ட்டு கொஞ்சம் முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிபி வரைக்கும் போயிட்டு இப்போ இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டும் நமக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருக்கிறதுனால பிபி ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். ஈக்குவலாக இருக்குது, கொஞ்சம் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால இந்த கரெக்ஷன் ஃபர்தராக கரெக்ஷன்லாம் பிபி ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். இப்போ அடுத்த குவார்ட்டர்லேருந்து இவன் வந்து அடுத்த குவார்ட்டருக்கு ஆவரேஜ் ரிசல்ட், அதாவது ஆக்சுவல் ரிசல்ட் வந்து நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னால் R1 ஆன 715 நம்ம எதிர்பார்க்கலாம். சொதப்பினா அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தூரம் சொதப்பி இருக்கிறானோ அதுக்கு ஈக்குவலாக S1 S2 அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் நல்லா எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த 2024 வச்சிருக்கக்கூடிய ஹைட்டை உடைக்கிறாங்க அப்படின்னாக்க R2 R3யோட மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி R3 வரைக்குமோ வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல கொஞ்சம் டெக்னிக்கலாக நம்ம போடுவோம். இவன் வந்து ஆல்ரெடி பார்த்தோம்னாக்க இந்த ஹைட் 2017 வச்ச ஹைட்டை தான் 2024 டச் பண்ணியிருக்கிறான். இப்போ இதை வந்து ஒரு you form ஆகுதுன்னு வச்சுக்கோம். 1.618 இதுலேருந்து 1.618 நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1.1164 வருது. நமக்கு R3ங்கிறது 1104லேருந்து 1113ன்னு வருது. ஸோ 50 ரூபா 1.618 போட்டோம்னா 50 ரூபா டிஃப்ரென்சஸில் R3 நமக்கு வருது. இவன் எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ண போறான்னு நம்ம பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.